ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி மூன்றாவது பாசுரம். சுடரொளி பரந்தன சூழ்திசையெல்லாம் துன்னிய தாரகை மின்னொளி சுருங்கி படரொளி பசுத்தனன் பனிமதீவனோ பாயிருள்ளகன்னது பைம்பொழிற்கமிகின் மடல் இடைக்கீரிவன் பாளைகள் நாற வைகறை கூர்ந்தது மாருதம் இதுவோ அடல் ஒளி திகழ்தரு திகிரியந்தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. சுடரொளி பரந்தன சூழ்திசையெல்லாம் துன்னிய தாரகை மின்னொளி சுருங்கி படரொளி பசுத்தனன் பனிமதீபனோ பாயிருள்ளகன்னது பைம்பொழிற்கமிகின் மடல் இடைக்கீரிவன் பாளைகள் நாற வைகறை கூர்ந்தது மாருதம் இதுவோ அடல் ஒளி திகழ்தரு திகிரியந்தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. சுடரொளி பரந்தன சூழ்திசையெல்லாம், சூழ்திசையெல்லாம் சுடரொளி பரந்தன, எல்லா திக்குகளிலும் சூரியனுடைய ஒளி பரவி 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 விட்டது. துன்னிய தாரகை மின்னொளி சுருங்கி, தாரகையினுடைய ஒளி பிரகாசம் அது குறைந்து விட்டது. மின் துன்னிய தாரகை, தாரகைன்னா நட்சத்திரங்களுடைய ஒளி இப்பொழுது இல்லாமல் போயிற்று. படரொளி பசுத்தனன் பனிமதி இவனும், பனிமதினா சந்திரன், குளிர்ச்சியான சந்திரனோட அதை அதுக்கு பசலை வெளிச்சம், பசலை வந்து விட்டது. பசலைன்னா வெளுத்து போயிடுச்சு, அதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. சுடரொளி பரந்தன சூழ்திசையெல்லாம் துன்னிய தாரகை மின்னொளி சுருங்கி, தாரகைனா நட்சத்திரங்கள். படரொளி பசுத்தனன் பனிமதி ஈவனோ, அதனோட பனிமதியினுடைய சந்திரனுடைய ஒளி இப்பொழுது பசலை நோய் வந்த மாதிரி ஒரு வெளுத்து போயிடுச்சு. பாயிருள் அகன்னது, பாயிருள் எங்கும் வியாபித்திருந்த இருள் போய்விட்டது. பைம்பொழில் கமுகின் மடலிடை கீரிவன் பாளைகள் நாற வைகறை கூர்ந்தது மாருதம் இதுவும். இதெல்லாம் சேர்த்து படிச்சுக்கலாம். பைம்பொழில் கமுகின், சுற்றி இருக்கிற சோலைகளில் பாக்கு மரம்லாம் இருக்குது. அந்த பாக்கு மரத்தில் மடல் இடை கீரி மண்பாளைகள் நாற மாருதம், கூ மாருதம்ங்கிறது கிழக்கு திசையிலேருந்து வர காற்றுன்னே வச்சுக்கலாம் நம்ம. அது என்ன பண்ணுறது, இந்த பாக்கு மரத்தினோட மடலுக்கெலாம் நடுவில் போகிறது. நடுவில் போனோடனே அதில் இருக்கிற பாளைகள், பாளைகள்னால் அதில் ஒரு நீர் கோத்துன்னு இருக்கும். அந்த பாக்கு மரங்களுடைய பாளைகள் என்ன ஆகுது, அதுலேருந்து ஒரு ஒரு திரவம் வெளியில் வந்துட்டுருக்கு, சாதாரணமாக வரும் அது. ஸோ அதை கீறினா அந்த வாசனையெல்லாம் ஏற்றுக்கொண்டு வைகறை கூர்ந்தது. இந்த காற்றால் இந்த இந்த மாருதம், அதாவது கிழக்கிலிருந்து வீசுகின்ற காற்று இவ்வாறு இந்த வாசனையோடு வீசின்னு இருக்கு. இதுவோ இது இவனோ அப்படின்லாம் ஆச்சரியந்தான், வேற ஒன்றும் இல்லை. புரியுறதுன்னு உங்களுக்கு? பைம்பொழில் கமுகின் மடலிடை கீறிவன் பாளைகள் நார வைகறை கூர்ந்தது மாருதம் இதுவோ. இந்த பாலை பாளைகளில் ஒரு திரவம் வெளியில் வந்து அதிலே ஒரு வாசனை இருக்குது. அந்த வாசனையை இந்த கிழக்கிலிருந்து வீசுகின்ற அந்த காற்று அந்த வாசனையை எடுத்துக்கொண்டு எல்லா இடத்துலையும் பரப்புகிறது இந்த காலையில் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அடல் ஒளி திகழ் திரு தகழ்தரு தகிரியந்தடக்கை. அடல் அப்படின்னா பராக்கிரமம், மற்றவர்களை துன்புறுத்துகிற தன்மையுடைய பராக்கிரமத்தை உடைய ஒளி பிரகாசமாக இருக்கின்ற ஒளி திகழ்னு புரிஞ்சுக்கோங்க, பிரகாசமாக இருக்கின்ற திகிரியந்தடக்கை. திகிரி அப்படின்னா சக்கராயுதத்தை சொல்கிறார். திகிரி அம் தடக்கை, சக்கராயுதத்தை ஏந்திய நீண்ட கைகளுடைய அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாய். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? அடல் ஒளி திகழ்தரு திகிரி அந்தடக்கை. திகிரினா சக்கராயுதத்தை ஏந்திய நீண்ட கைகளை உடைய அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அந்த சக்கராயுதம் என்ன பண்ணுறது? அடல் ஒளி திகழ் தரு. அடல் என்றால் எதிரிகளை துன்புறுத்தக்கூடியது, வருத்தப்படக்கூடியது, அதாவது பரா அந்த பராக்கிரமம் உடையது. ஒளி த ஒளிதிகள் அதில் எப்படியுமே ஒளிச்ச பிரகாசமாக இருக்கின்ற அப்படின்னு அர்த்தம். பாசுரம் படிக்கலாமா? சுடர் ஒளி பரந்தன சூழ்திசையெல்லாம் துன்னிய தாரகை மின்னொளி சுருங்கி படருளி பசுத்தனன் பனிமதி இவனோ பாயுருள் நகன்னது பைம்பொழிற்கமுகின் மடலிடை கீறிவன் பாளைகள் நார வைகறை கூர்ந்தது மாருதம் இதுவோ. அடல் ஒளி திகழ்தரு திகிரி அந்தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய.